வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் டக்குன்னு ரெடியாகக்கூடிய ஒரு லெமன் ர லெமன் ரசம். இது வந்து பருப்பு தேவையில்லை, நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு சூப்பரான ஒரு ரசம் செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லைன்னா ஒரு கிளாஸ் நம்ம ஊற்றி குடித்தாலும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரசம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத புதுசாக சமைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து அதாக கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு நம்ம ரசம் வைக்கிற கிண்ணம், எந்த கிண்ணமோ உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதில் ஒரு தக்காளி, கொஞ்சம் நிறைய வச்சிங்கன்னா ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு கப்பில் வைக்கிறேன், அதனால் ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதை போட்டு அதாக கூட நம்ம அரைச்ச அந்த ரசத்தையும் ரசக்கலவையும் ஒன்றா ஊற்றி, நான் வந்து இது ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். இதிலே நான் வந்து மிளகு, சீரகம், பருப்பு எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கேன். அதனால் அந்த ரசப்பொடி போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூனு. அது மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு, அப்படி நீங்கள் ரசப்பொடி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த நான் ஒரு ஒரு ஸ்பூன் சொன்னேன் இல்லைங்களா, அதிலே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. அந்த மாதிரி சேர்த்துட்டு நான் ரசப்பொடி போட்டு அதை நல்லா கையாலே நல்லா கரைச்சி விட்டுட்டு, இதுக்கு தாளிப்பு ஒரு வாணலி வைத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு கடுகு, மூணு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு பல் பூண்டு தட்டி போட்டு அதை நல்லா வதக்கி நம்ம அரைச்ச அந்த ரசக்கலவையும் ஊற்றி அது நல்லா கொஞ்சம் க பச்சை வாசனைலாம் போய் ஒரு சின்ன கொதி வரும். நிறைய சலசலன்னு கொதிக்கக்கூடாது இந்த ரசம். ஒரு கொதி வந்த உடனே நீங்கள் நல்லா பழுத்த ஒரு எலுமிச்சம்பழம், அதை நான் பாதி கட் பண்ணி பிழிஞ்சிருக்கேன். நீங்கள் அளவு அதிகமாக போட்டிருக்கீங்கன்னா ரெண்டு பாதியுமே நீங்கள் பிழிஞ்சு அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் உப்பு புளிப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. பார்த்து ஒரு கொதி வந்தோடனே நுரையோடு இறக்கி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இதை நீங்கள் சுட சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கிளாஸில் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஜீரணத்துக்கு, தலைவலிக்கு, இந்த மாதிரிக்கெல்லாம் இது ரொம்ப சுவையாக இருக்கும். முதல்ல நம்ம எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு ரசம், சா சாம்பார், காரக்குழம்பு இதெல்லாம் சாப்பிட்டோமா கூட, வத்த குழம்புலாம் சாப்பிட்டோமா கூட, கடைசியாக அந்த ரசம் சாதம் சாப்பிட்டு எழுந்தோமா அது வந்து நிறைவான லஞ்சாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த ரசம் சா ரசம் செய்யுங்க. இதுக்கு நான் வந்து புளி சேர்க்கலை, புளிக்கு பதில் தான் வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். அந்த புளிப்புக்கு கொஞ்சம் தக்காளியும் கூடுதலாக சேர்த்துருக்கேன். அரைக்கிறதுக்கும் தக்காளி போட்டிருக்கேன்.
கரைக்கிறதுக்கும் தக்காளி போட்டிருக்கேன். அந்த மாதிரி புளிக்கு பதில் தக்காளி சேர்த்து லெமனை பிழிஞ்சு விட்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான லெமன் ரசம். இது தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தலைவலி, இந்த வலியெலாம் வந்து தீர்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த ரசம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டக்குன்னு செய்யலாம். ரெண்டு நிமிட ரெண்டு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ரசம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு நாளும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.